இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியோட நேர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 19ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 13 டு ஜூலை 19 சனிக்கிழமை, இந்த வாரத்திற்கான ராசி பலனை தான் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த வாரத்தில் என்னென்ன சிறப்பு நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 14ஆம் தேதி ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. ஸோ தேய்பிறை சதுர்த்தி பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப விசேஷம். புதன்கிழமை 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி வருது. முருகப்பெருமானினுடைய ரொம்ப விசேஷமான நாள். இந்த வாரம் தான் நமக்கு முக்கியமாக இந்த ஆடி மாத பிறப்பு அப்படிங்கிறது நம்ம வருது. ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று ஆடி மாத பிறப்பு. ஸோ சூரிய பகவான் கடகராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. இந்த வாரம் வந்து சந்திரனின் சஞ்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகர ராசியில வந்து சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் ஞாயிற்றுக்கிழமையில. இது வந்து வாரத்தின் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி வரைக்கும் சந்திரனின் சஞ்சாரம் இருக்கு. நமக்கு சந்திராஷ்டம ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் ஆரம்பித்து சனிக்கிழமை கன்னி ராசி வரைக்கும் இந்த சந்திராஷ்டம ராசிகளாக அமைகிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த வாரத்தினுடைய சிறப்பான ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் வந்து சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் வந்து கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். வாரத்தின் மத்தியில் அவர் வந்து லாபத்தில் இருக்கிறதுனால செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் இவங்க வந்து இந்த முதலீட்டுக்கான ஒரு நல்ல நாட்களாக எடுத்துக்கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் விரயத்தில் சந்திர பகவானும் ஜென்மத்தில் சந்திர பகவானும் இருப்பதனால் பண விவகாரங்களில் இவர்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் இவர்கள் முதலீடு செய்வதோ அல்லது பணத்தை பெறுவதோ வியாபாரிகளுக்கு ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் விரயத்திலையும் உங்களினுடைய ராசியிலையும் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் புதிய கடன் முயற்சிகளை நாம தவிர்க்கலாம். இந்த வாரத்தில் சூரிய பகவானும் உங்களுக்கு இது நாள் வரையில் 3ஆம் இடத்தில் இருந்தவர் இப்போ 4ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். ஆகவே உங்களினுடைய தகப்பனாரிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் வந்து போகலாம். பண விவகாரங்களில் குடும்ப விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்கும். இந்த ஆடி மாத பிறப்பானது அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வாரமாக அமைகிறது.
ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் பெண்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாரம் ஆரம்பமே ஒரு நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக இருக்கும். கலை ஆர்வங்கள் அதிகரிப்பதும் மற்றும் புதிய கலை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையும். ஸோ இந்த வாரத்தில் இயல், இசை, நாடகம் இது போன்ற விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிப்பதோ அல்லது இது நாள் வரையில் பயின்று விட்டு போனதோ இந்த வாரம் அதற்கான ஒரு தொடக்கத்தை நீங்கள் தொடரலாம். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பரணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவாகவே இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு அங்கீகாரமும் மற்றும் பணவரவையும் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். திடீர் பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், இப்படி பலதரப்பட்ட பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே வரும். இந்த வாரம் ஆரம்பம் சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறது. 9, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமும் நல்ல ஒரு உத்வேகமும் இருக்கக்கூடிய வாரமாகவே இருக்கும். புதன்கிழமை சஷ்டி திதி அன்று உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இது நாள் வரையிலும் சூரிய பகவான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருந்தவர் இப்பொழுது 3ஆம் இடத்திற்கு வியாழக்கிழமையிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். தாய் தகப்பனினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பினை கொடுப்பார் இந்த சூரியனினுடைய மாற்றம். சனி பகவானும் இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களினுடைய பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட முதலீடுகளில் வெற்றிகளை அதிகம் தருவார். இந்த வாரத்தினுடைய இறுதியில் வெள்ளி மற்றும் சனி ஆகிய நாட்களில் நீங்கள் புதிய கடன் முயற்சிகளை விடலாம். இந்த வியாபாரம் செய்பவர்கள் கூட்டு தொழில் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியையே தரும். பொதுவாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ராகுவுடன் சந்திரன் இருப்பதனால் சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருந்தாலும் கூட பெரிதளவுக்கு வெற்றியையே பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை இந்த சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஆகவே இவர்களுக்கு வாரத்தின் இறுதி நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது.
புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் இதில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் செய்யலாம். சூரிய பகவானின் சஞ்சாரம் ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்வது உடல் ஆரோக்கியத்தில் பலவிதமான முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் வியாழக்கிழமை இந்த மாற்றம் இருப்பதனால் இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் வியாபாரத்திற்காக வாங்க வேண்டிய கடன் மற்றும் பண விவகாரங்களிலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எந்த விதமான குழப்பங்களும் அதிகம் இருக்காது. கிரகநிலைகளில் கால சர்ப்ப தோஷமாக அமைப்பு இருப்பதனால் இந்த மிதுன ராசி நேயர்கள் இந்த வாரம் முழுவதுமே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கேதுவுக்கும் தீபமேற்றி வழிபாடுகளை செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூரிய பகவான் உங்களினுடைய ராசிக்கு வரப்போகிறார். கடகராசி சந்திரனினுடைய வீடாக இருப்பதும் மற்றும் சூரிய பகவான் இதில் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்வதும் கடகராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கலாம். சந்திரன் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திராஷ்டம தினங்களாக வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு வருகிறது. ஆகவே ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை இந்த இரு நாட்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் உங்கள் பிள்ளைகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. தேவையில்லாத சச்சரவுகளும் தேவையில்லாத மன சஞ்சலங்களையும் பெறலாம். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் கோபித்து கொண்டு பெற்றோர்களிடத்தில் தங்களினுடைய தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவதோ அல்லது மாமா மாமி வீட்டுக்கு போவதோ சித்தி சித்தப்பா வீட்டுக்கு போவதோ ஒரு சில இடைப்பட்ட ஒரு பிரிவினை காலமாக இருக்கலாம் இந்த ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆகவே உங்களினுடைய பிள்ளைகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளிடத்திலையும் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். சூரியனின் மாற்றமானதும் மற்றும் இந்த சந்திரன் ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் இருக்கக்கூடிய காலமும் மன சஞ்சலங்கள் ஏற்படும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு நண்பர்களின் வருகை குடும்பத்தில் சில சலசலப்பை ஏற்படுத்தும். சந்திரன் ராகுவுடன் கும்பராசியில் இருப்பது 7ஆம் இடத்தில் கணவன் மனைவி இடத்திலையும் சில மன சஞ்சலங்களையும் வாக்குவாதங்களையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் தடைகள் ஏற்படலாம். பண விவகாரங்களில் நீங்கள் புதிதாக வாங்கக்கூடிய கடன் முயற்சிகளில் சின்ன தடைகள் ஏற்பட்டு பின்பு நடக்கும். இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சங்கடகர சதுர்த்தியான திங்கட்கிழமை அன்று விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வார தடை நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பலவிதமான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளில் சின்ன தடைகளும் வந்து போகும். கன்னிராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனின் சஞ்சாரமும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வாரத்தின் ஆரம்பத்தில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். சூரியன் உங்களுக்கு வியாழக்கிழமை 11ஆம் இடத்தில் வருவது பலவிதமான மாற்றங்களை உங்கள் அலுவலக விஷயமாக கொடுக்கும். சூரியன் புத பகவானுடன் லாபத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட காலமாக இருந்து வந்த நட்புகள் உங்களுக்கு ஒரு துணையாக அமைவார்கள். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பலவிதமான வெற்றி செய்திகள் இந்த வாரத்தில் காத்திருக்கிறது. வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் சென்று படிக்க எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு தேர்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் ராகுவுடன் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். துலாம் ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திர பகவான் 4ஆம் இடத்திலும் மற்றும் வாரத்தின் மத்தியில் 5 மற்றும் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். இதுவரையில் பாக்கியத்தில் இருந்து வந்த சூரிய பகவான் 10ஆம் இடத்திற்கு வருவது உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம். கடகராசி அன்பர்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்தில் புதனுடன் இருப்பது நல்ல ஒரு வெற்றி செய்தியை வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு கொடுக்கும். நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு அமையும். விநாயகரை வழிபாடு செய்து வாரத்தின் ஆரம்பத்தில் சதுர்த்தி விரதம் இருக்க இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல நாட்களாகவே இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் இந்த வாரத்தில் முடிவடையும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 3ஆம் இடத்திலே மற்றும் 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரனின் சஞ்சாரமானது மனதில் நல்ல ஒரு உறுதியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். இருந்த போதிலும் சந்திரன் ராகுவுடனும் செவ்வாய் கேதுவுடனும் சஞ்சாரம் செய்வது வாரத்தில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு தேவையில்லாத சில மனக்கசப்புகளை உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடமிருந்து பெறலாம். குடும்ப விஷயங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பார்ப்பதும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தருவதாகவே அமையும். தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் 2, 3, 4 ஆகிய இடங்களில் இந்த வாரம் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு உங்களினுடைய சகோதரி மூலமாக சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் கும்பராசியிலேயும் மற்றும் மீன ராசியிலேயும் சஞ்சாரம் செய்யும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது குடும்பத்தில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ குழப்பங்கள் ஏற்படலாம். பணம் கொடுப்பது, பணம் வாங்குவது இந்த வாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சூரிய பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்திற்கு வருவதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்களினுடைய தகப்பனினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆடி மாத பிறப்பான வியாழக்கிழமை அன்று நீங்கள் பித்ருக்களை வழிபட்டு மற்றும் அன்னதானங்களையும் செய்யலாம். 8ஆம் இடத்தில் சூரியனின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய தகப்பனின் ஆரோக்கியத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே இருக்கும். இருந்த போதிலும் சந்திர பகவான் ராகுவுடன் 2ஆம் இடத்திலையும் மற்றும் 3ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யும் காலமான செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கலிலும் எச்சரிக்கை தேவை. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பையும் பாராட்டையும் பெறலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு பிரயாணங்கள் சென்று வர வாய்ப்புகள் உண்டு. கடல் தாண்டி போகக்கூடிய யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சேரும். கும்பராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் விரயத்திலையும் பின்பு ஜென்மத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம்.
சந்திரன் ராகுவுடன் ராசியில் மத்தியில், அதாவது செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் உங்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கும். கணவன் மனைவியின் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு அக்கறை வேண்டும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு வந்து போகும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்தில் குரு சந்திரனுடன் இருப்பது பிள்ளைகளால் உங்களுக்கு வெற்றியை தரும். கும்பராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர்களோ அல்லது மிக நெருங்கிய உறவினர்களோ சில வாக்குவாதங்களோ அல்லது உங்களிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆகையினால் உங்களினுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. வியாபார ரீதியாகவோ பண ரீதியாகவோ பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் அடங்கி போவதோ அல்லது நிதானமாக யோசித்து முடிவெடுப்பதோ இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு முக்கிய செய்தியாகவே இருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திடீர் பணவரவு காத்திருக்கிறது. சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய விரய காலத்திலையும் ஜென்மத்தில் சனி சந்திரனுடன் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சின்ன சின்ன உங்களுக்கு ஒரு சந்தோஷங்கள் வந்து போகும். திடீர் பண வரவு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் லாபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களினுடைய பங்கு சந்தை முதலீடுகள் இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை தரலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாரத்தின் இறுதியிலேயும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தரும். குடும்பக்காரகனாகிய செவ்வாய் கேதுவுடன் 6ஆம் இடத்திலையும் 2ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தன லாபங்களை பெறலாம். இந்த வாரம் புதிய வியாபார தொடக்கங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த கடனுதவி கைக்கு வந்து சேரும். நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான வாரமாகவும் அமைகிறது. சூரியன் 5ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த வாரத்தில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் வரும். வியாழக்கிழமை அன்று ஆடி மாத பிறப்பில் மீனராசி அன்பர்கள் பித்ரு காரியங்கள் செய்வதோ அல்லது அன்னதானங்கள் செய்வதோ மேலும் சிறப்பு பலனை தரும். இந்த வாரத்திற்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். முறையே கூறிய இந்த பரிகாரங்களை செய்ய 12 ராசிகளுக்கும் இந்த வாரம் நல்ல ஒரு சிறப்பான வாரமாக அமையும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.